நமக்கு வரும் பிரச்சனைகள் பெரியதாகவும் இருக்கலாம், சிறியதாகவும் இருக்கலாம். ஆனால் அது எதுக்காக வருது அப்படின்னு நாம் சிந்திக்கிறதை விட்டுட்டு அதை எப்படி எதிர்கொண்டு சமாளிக்கலாம், எப்படி அதை கடந்து போகலாம்னு சிந்திச்சா பிரச்சனைகள் சிறியதாகிவிடும். மழை போல வந்தாலும் பனி போல விலகிடும்னு சொல்லுவாங்கல்ல, அப்படித்தான். இந்த கருத்தை மையமாக வச்சு நாம் ஒரு கதையை கேட்கலாமா? வாங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Akila. இது கதை கேட்கும் நேரம். இந்த கதையோட நாயகன் கௌதம் அப்படிங்கிற இளைஞன். இவன் பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பை முடிச்சிட்டான். ஆனால் சரியான வேலை கிடைக்கல. அடுத்தடுத்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறான், வேலை கிடைக்கல. கூட படித்த பசங்க நிறைய பேருக்கு வேலை கிடைச்சிருச்சு. இன்னும் ஒரு சிலர் மேற்படிப்பு படிக்க போயிட்டாங்க. வீட்டில் அம்மா ஒரே திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. உறவினர்கள் அக்கம் பக்கத்தில் எல்லாம் கேலி செஞ்சு பேசுகிறாங்க. கௌதமுக்கு ஒரே மனவேதனையாக ஆயிடுது. என்ன செய்கிறதுனே தெரியலை. தற்கொலை கூட செஞ்சுக்கிடலாமோ அப்படிங்கிற நினப்பு வருது. தன்னோட காலேஜ் ப்ரொஃபஸர்கிட்ட சொல்கிறான். அவர் இவனை ஒரு துறவிக்கிட்ட கூட்டிகிட்டு போய் விட்டுட்டாரு. இவர்கிட்ட நல்லா மனம் விட்டு எல்லாத்தையுமே சொல்லிரு, ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், மனம் தெளிவாயிருவ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டாரு. கௌதம் தனக்குள்ள பிரச்சனைகளை பூரா அந்த துறவிக்கிட்ட சொன்னான். துறவி கேட்டு சிரிச்சுக்கிட்டே, இந்த இளம் வயசில் எல்லாருக்குமே வர்ற பிரச்சனை தான், சுலபமாக தெரிஞ்சுக்கிடுவ, மனம் நல்லா தெளிவாயிருவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போனார். அங்கே மீனவர்கள் அவங்கவுங்க மீன் பிடிப்பதற்கு அவங்கவுங்க படகுல கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போய் ஒரு மீனவர்கிட்ட போய், நாங்களும் உங்கள் கூட வரலாமா, மீன் பிடிக்கிறத பார்த்ததே இல்லைன்னு சொன்னார் துறவி. சாமி, இந்த கவுச்சி வாடைக்குள்ளே வந்துருவியா? இன்னைக்கு கொஞ்சம் காற்று கூடுதலாக அடிக்கிற மாதிரி தெரியுது, பயம் இல்லாமல் என் கூட வந்துருவியா அப்படின்னு கேட்டான் மீனவன். ம், நாங்கள் ரெண்டு பேரும் வர்றோம் அப்படின்னு சொல்லி படகுல ஏறி உட்காந்தாங்க. படகு கடலுக்குள்ளே வேகமாக தண்ணியை கிழிச்சிக்கிட்டு போனது. உள்ளே ரொம்ப தூரம் போனதும் கொண்டு வந்த மீன்பிடி வலையை வீசினா மீனவன். நிறைய மீன்கள் அகப்பட்டுக்கிடுச்சு. அவனால் ஒத்த ஆளாக இழுத்து படகுக்குள்ளே போட முடியல. கௌதம கூப்பிட்டான். தம்பி, கொஞ்சம் ஒரு கை பிடிக்கிறியா, கனமாக இருக்குதுன்னு சொல்ல கௌதம் பிடிச்சு இழுத்து படகுக்குள்ளே போட்டான். மீன்கள் துள்ளிக்கிட்டு பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி மீன்களை அவன் பார்த்ததே இல்லை. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது அவனுக்கு. அந்த நேரத்தில் இடி மின்னல் மேகமூட்டமாக இருந்தது. மழையும் வர ஆரம்பிச்சிருச்சு. காத்தும் வேகமாக சுழண்டு சுழண்டு அடிக்குது. படகு ஆட்டத்தை காண்பிச்சது. கௌதமுக்கும் துறவிக்கும் கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. சாமி, பயப்படாத, நான் உங்களை பத்திரமா கரையில் கொண்டு போய் சேர்த்துருவேன் அப்படின்னு சொன்னான் மீனவன். கௌதம் இந்த மீனவன் செய்கிறத பார்த்துக்கிட்டே இருந்தான்.
படகை இறுக பிடிச்சுக்கிட்டான். மீனவன் கிட்ட கேட்டான், ஐயா, இப்படி மழையும் காற்றும் அதிகமாக அடிக்குதே, நீங்கள் இப்போ என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு மீனவன், தம்பி, இந்த இடி மின்னல் மழை காற்று கடல் கொந்தளிக்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு பயந்து மீன் பிடிக்காமல் இருக்க முடியுமா? முடியாதுல்ல. இல்லை, நீங்கள் வேற ஏதாவது வேலை செஞ்சு பிழைச்சிக்கிடலாமே, இந்த ஆபத்தான வேலை எதுக்கு அப்படின்னு மீனவன்கிட்ட கௌதம் கேட்டான். எந்த வேலையில் தான் பயம் இல்லை, பிரச்சனை இல்லை? நீ படிக்கிற பையன் தானே, நல்லா படித்தா எப்படிப்பட்ட கேள்விக்கும் பதில் எழுதிடலாம்ல. உன்னுடைய கண்ட்ரோல் உன்னுடைய படிப்பு பாடத்தில் இருக்குது இல்லையா? ரோட்டில் வண்டியில் போகிற மேடு பள்ளம் வளைவு நெளிவு இருக்குது. அப்போது உன்னோட கண்ட்ரோல் எதில் இருக்குது? ஸ்டியரிங்கில் இருக்குது. இப்போது இந்த மழை காற்று என்னோட கண்ட்ரோலில் இல்லை. என்னோட கண்ட்ரோலில் எது இருக்குன்னா இந்த படகை இயக்கும் ஸ்டியரிங்கில் இருக்குது. இந்த ஸ்டியரிங் இப்போ என்னோட கண்ட்ரோலில் இருக்குது. எந்த மாதிரியான காற்று அடித்தாலும் மழை பெஞ்சாலும் கடல் கொந்தளித்தாலும் இந்த ஸ்டியரிங்கை மட்டும் ஸ்டெடியாக பிடிச்சிக்கிட்டு எந்த பக்கம் போனால் சீக்கிரமாக கரைக்கு போயிடலாம் அப்படின்னு போனால் பத்திரமா கரைக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னான் மீனவன். பிறகு மூவருமே கரைக்கு வந்துட்டாங்க. துறவி கௌதமை கூப்பிட்டுக்கிட்டு ஆசிரமத்துக்கு வந்தார். துறவி கௌதமை பார்த்தாரு. கௌதமோட மனம் தெளிவாக இருந்தது. இந்த கதையிலிருந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பிரச்சனைங்கிறது நம்மளோட கையில் இல்லை, மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நாம் ஸ்டெடியாக இருந்து பிரச்சனைகளை எதிர்கொண்டு கடக்க முயன்றால் பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாமலே போய்விடும், சுலபமாக வெளியில் வந்துடலாம். இனி ஒரு நல்ல கதையோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.